Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது shinchan theme cake. இது வந்து ஒரு Mango ஃப்ளேவரில் ஒரு பர்த்டே கேக்கு. இது எப்படி நான் செஞ்சேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? நம்ம ஏற்கனவே மே Mango cake நிறைய ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து மேங்கோ க்ரஷ் மட்டும்தாங்க சேர்த்தேன், மேங்கோ இது சேர்க்கல, பல்ப் சேர்க்கல. ஏன்னா இப்போ வந்து சீசன் கிடையாதுல்ல மேங்கோ. நம்ம மேங்கோ சீசன் இருக்கப்போ எப்போவுமே மேங்கோ Fresh Mango சேர்ப்போம். இப்போ வந்து க்ரஷ் மட்டும் சேர்த்தா போதும்னு விட்டுட்டோம். இப்போ க்ரம் கோட் எல்லா கோட்டுமே கொடுத்து முடிச்சாச்சுங்க. நம்ம ஃபைனலாக வந்து இப்போ shinchan மட்டும்தான் வரைய போகிறோம். நான் என்ன பண்ணேன்னா ஒரு இமேஜ் வச்சுட்டு தாங்க வரைஞ்சேன் கையில். இது வந்து எங்கள் அக்கா பையனுக்கு பர்த்டே வந்துச்சு. அவன் தான் எனக்கு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாலாம் செய்ய சொல்லுவான். போன தடவை நம்ம டோரேமான் கேக் செஞ்சோம்ல, அது கூட அவனுக்கு செஞ்சது தான். அவன் கொஞ்சம் சின்ன பையன், அதனால் வந்து அவனுக்கு இந்த மாதிரி இதெல்லாம், என் பையன்லாம் இந்த மாதிரி விரும்ப மாட்டான். அம்மா நான் என்ன குட்டி பையனா அப்படின்வான். அதனால் இவனுக்கு மட்டும் நான் இதெல்லாம் செஞ்சு பார்ப்பேன். எனக்கு ஒரு ஆசை இதெல்லாம் செய்யணும். இப்போ யாராவது கேட்டால் கூட நம்ம முத முதல்ல செய்கிறப்ப கொ கொணல மணலமாக செஞ்சால் நம்ம வீட்டாளுங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, மற்றவங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்களா, இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னுவாங்க. அதனால் எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம எது எந்த ஃப்ளேவர் நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சாலும் அது வீட்டுக்காக தான் இருக்கும். இப்போ நான் வந்து அதுக்கு தலை, உடம்பு, கை எல்லாம் போட்டுட்டேன். போட்டுகிட்டே வரேன். இந்த கேக்கு செய்யறதுக்குள்ளே எனக்கே ஒரே சிரிப்புங்க. எல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு லஞ்சு முடிச்சுட்டு ஆஹா முதல்ல இப்போ நம்ம வரையணும், எப்படி வரையிறது, அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி அப்படி இப்படின்ட்டு. அது ஈஸி தான் ஈஸி தான்றாங்க, எல்லாம் ஈஸி ஈஸின்றாங்க. எனக்கு தான் அது பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் வரைவேன் நான். எனக்கு இப்போ கொஞ்சம் டச் விட்டு போச்சு. நம்ம ஸ்கூல் டேஸில் இதிலெல்லாம் வரைவோம், இப்போ ரெக்கார்டு அந்த மாதிரி இதிலெல்லாம் நல்லா ட்ராயிங் வரையலாம். இது கொஞ்சம் ரொம்ப டச் விட்டு போச்சு எனக்கு. இப்போ அதுக்கு உடம்பு, அந்த ஷார்ட்ஸு, அப்புறமா கால், கை எல்லாம் வரைஞ்சாச்சு. அப்படியே ஒரு ரஃப் மாடல் மாதிரி தான் போட்டுக்கிட்டேன் நான். இதுக்கே ஓவர் கிண்டலுங்க, ஒரே சிரிப்பு வேறு எனக்கு இந்த கேக்கு செய்கிறதுக்குள்ளே. இது நொல்ல அது நொட்டை ஒரே குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. முக்கியமாக எங்கள் வீட்டில் எனக்கு நான் செய்கிறத குறை சொல்கிற ஒரே ஆள் என் ஹஸ்பண்டு மட்டும்தான். ஏன்னா அவருக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், கடையில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும்னுவாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த பர்ஃபெக்ஷன்லாம் வராது.
அவங்களுக்குன்னா என்னென்னா எழுதுறதுலேருந்து எல்லாமே அவங்க ப்ராக்டிஸாக இருக்குங்க. எனக்கு வந்து கொஞ்சம் அந்த எழுதுறது வராது. அதனால தான் நான் வந்து அதிகமாக சாக்லேட் ஃபாண்டன்ட்டுன்ட்டு போயிடுவேன். ஏன்னா கொஞ்சம் அது வந்து ஈஸியாக இருக்கும், அது வழியாக போயிடலாம் அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு கண், மூக்கே கிடையாது, இதுக்கு வாய் மட்டும்தான். வரைஞ்சி முடிச்சுட்டு தான் நானே யோசித்தேன், அச்சோச்சோ இதுக்கு வாயின்னு மூக்கையே போடலை நம்ம, சரி இதுக்கு தான் மூக்கே கிடையாது சின்சானுக்கு அப்படின்ட்டு சரி அப்படின்னு விட்டாச்சு. இப்போ எல்லாம் வரைஞ்சி முடிச்சாச்சுங்க. நான் ஒரு ஃபோனில் ஒரு பிக்சரை வச்சுட்டு தாங்க வரைஞ்சேன். ஃபோனு எங்கள் அம்மா ஃபோன் வாங்கிட்டு ஒருத்தர் ஃபோனு வாங்கி தான் வரைகிற மாதிரி இருந்தது. இப்போ இதுக்கு வந்து அவுட்டர் லேயர் மாதிரி நான் வந்து சாக்லேட், அதாவது நம்ம ஒயிட் க்ரீம்லேயே கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அப்புறமா வந்து நம்ம மேலே வந்து பிளாக் பிளாக்கில் கொடுக்கலாம். நான் வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணலைங்க. இதுக்கு வந்து நான் அதிகமாக ஃப கலர்ஸ் ரொம்ப டார்க் கலர்ஸ் எதுக்குமே போகல. நான் வந்து அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டேன், நம்ம அவுட்லைனுக்கு அந்த இதுக்கு கொடுக்கணுன்னா நிறைய ப டார்க் கலர், அதாவது பிளாக் அவுட்லைன் கொடுக்கணுன்னா நிறைய பிளாக் சேர்க்கணும், அதாவது கலர் ரொம்ப சேர்க்கணும். சரி கலர் அவாய்ட் பண்ணணுன்னா நம்ம என்ன பண்ணலாம், இருக்கவே இருக்குது நமக்கு கை கொடுக்க அப்படின்ட்டு சாக்லேட்டு சாக்லேட் ப்ரிஃபர் பண்ணிட்டேன் நான். சாக்லேட் வந்து எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் வந்து அவுட்டர் லேயர் மாதிரி கொடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு வந்து மூக்கு, மூக்குன்னே வருது, வாய், கண், அந்த உடம்பு, கை, கால் எல்லாத்துக்குமே இந்த சாக்லேட்லேயே நான் வந்து அவுட்டர் கொடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சிதுங்க. அதை வந்து <laughs> கிளியர் பண்ணி பண்ணி பண்ணுறதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னென்னா இப்போ இருக்க கிளைமேட்டை வந்து அந்த மாதிரி இருக்குது. இப்போ அவுட்டர் லேயர் நம்ம கொடுத்து முடிச்சிடலாங்க. முடிச்சுட்டு அதாவது சாக்லேட்டில் இப்போ நார்மலாக வந்து நம்ம வந்து பிளாக் கலர் கலக்கணுங்க. அந்த பிளாக் கலர் வந்து அதான் இப்போ என்னமோ ஃபுட் கலர் அதெல்லாம் சேஃப் இல்லை, நல்ல நல்லது இல்லை, ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்றதால நான் வந்து சாக்லேட்டே ப்ரிஃபர் யோசித்தேன். இதுக்கு ஒரு ரெண்டு நாள் யோசித்தேங்க இந்த டிசைன். முதல்ல நமக்கு வரைய வரணும் இந்த சின்சானு ஒரு ஆராய்ச்சி வேறு. ரெண்டு மூணு நாள் இதெல்லாம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ரெண்டு மூணு பிக்சர் பார்த்தேன், எது ஈஸியாக இருக்குது. சரி அவங்க ஒரு பிக்சரை அமிச்சான், அந்த ப அக்கா பையனே வந்து ஒரு பிக்சர் அமிச்சான், சித்தி இதே வரைங்க கரெக்டாக இருக்கும், இது நல்லா இருக்குது அப்படின்னா. டேய் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குடான்னு. இன்னொன்றுத்தில் வேறு அவன் அமிச்சதில் அந்த குட்டி, அந்த நாய்க்குட்டி பேர் என்ன, ஷீரோ, அதையும் வச்சு அமிச்சிருந்தான். டேய் எனக்கு shinchan வரைகிறதே பெரிய கஷ்டம், இதில் வேறு ஷீரோ வேறு தேவையாடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறமா இல்லைடா நான் வெறும் shinchan மட்டும் வரைகிற, பெருசாக வரைஞ்சி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இதுக்கு வந்து நான் ஸ்ட்ராபெரி இது சேர்த்துட்டேங்க. ஸ்ட்ராபெரி கிளேஸ் என்கிட்ட இருந்தது. இந்த கலருக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஃபுட் கலர் சேர்க்கவும் பயமாக இருக்குது. இப்போ நம்ம நார்மல் க்ரீமில் வந்து அந்த ஃபுட் கலர் சேர்த்தோன்னா வந்து அதி நிறைய கலர் சேர்க்க வர மாதிரி ஆயிடும். அதை விட நீங்கள் நியூட்ரல் கிளேஸ் இருக்குல்ல, அதில் சேர்க்கலாம். நான் வந்து நியூ நியூட்ரல் கிளேஸ் இது வரைக்கும் யூஸ் பண்ணதும் இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம ப்ளூபெர்ரி கேக் செஞ்சோம் தெரியுங்களா, அந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவில் கிளேஸ் செஞ்சு கூட இந்த மாதிரி கலர் ரெடி ரெடி பண்ணலாம். என்கிட்ட வந்து இது இருந்தது. இது குட்டியூண்டு ஒரு சின்ன பாட்டில் வாங்கி வச்சுருந்தேன் ஒரே ஒரு தடவை, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு இந்த ட்ரிப்பிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் ஏதாவது வாங்கி வைப்பேன். அதாவது ரொம்ப வாங்க மாட்டேன், ஏன்னா சீக்கிரமாக வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போடுற மாதிரி ஆகிடும். நான் ஒரு சின்ன பாட்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல்லோ என்னமோ தான் இருந்தது, ரொம்ப கம்மியாக இருந்தது. அதை தான் வாங்கி வச்சுருந்தேன். என் பையன் வந்து பார்த்துட்டு, அம்மா இதோடையே விட்டுடுங்க நல்லா இருக்குதுன்னா. ஏன்னா வந்து இதுவே நல்லா இருக்குதும்மா கலர்லாம், என்னென்னா அன்றைக்கி லீவு பசங்களுக்கு, அம்மா இதோடய விட்டுடுங்கம்மா ஒயிட்டாக விட்டாலே நல்லா இருக்கு. நான் நான் தான் இல்லை இல்லை ஸ்கின் வந்து நமக்கு ஸ்கின் கலர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து ஒரு பிங்க் ஷேட் இதோடவே விட்டுற சொன்னான். இந்த கண் மூக்கு வாய், கண் வாய், எனக்கு மூக்குனே வருது, கண் வாய் கை இதுவே கரெக்டாக இருக்குது, இதோடய விட்டுடுங்கன்னா. நான் தான் இல்லை இல்லை மூஞ்சிக்கு கலர் போடலைன்னா எப்படின்னு ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணி போட்டேங்க. நான் பண்ணும் போது ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. இதில் நம்ம கண் வாய் அதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து மூஞ்சிக்கு கலர் கொடுத்துருக்கணுங்க முகத்துக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், அவசரப்பட்டு நமக்கு கண்ணு மூக்கு வாய் அந்த சாக்லேட் வந்து இறுகிட போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக அதை பண்ண போய் இது கொஞ்சம் கோளாறான மாதிரி ஆயிடுச்சு. இந்த பிங்க் ஷேடுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கொடுக்கக்கூடாதுங்க. ரெண்டு கொஞ்சம், அதாவது ஒரு நாலு ட்ராப் போல் பிங்க்கு, அப்புறமா ஒரே ஒரு ட்ராப் வந்து ஆரஞ்சு, அப்படி கொடுத்தோன்னா நமக்கு வந்து அந்த ஸ்கின் டோன் வரும். நான் ஃபஸ்ட்டு கலக்கி பார்த்துட்டு தாங்க இதில் ஃபில் பண்ணேன். அந்த கலக்குனது உங்களுக்கு வீடியோ நான் சரியாக வரல, கட் ஆகிடுச்சு. அது நம்ம கலக்கும் போது இந்த மாதிரி அந்த மாதிரி கலந்துக்கலாம். பிங்க் கொஞ்சம் டார்க்காக வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு ட்ராப் ஆரஞ்சு விட்டு பாருங்கள். அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுன்னா இன்னொரு ட்ராப் ஆரஞ்சு விடலாம். அப்போ வந்து நமக்கு அந்த ஸ்கின் டோன், அதாவது அந்த கார்ட்டூனில் வர ஸ்கின் டோன் வரும். நார்மல் இந்த ஸ்கின் டோன்லாம் சொல்ல முடியாது, நம்ம கார்ட்டூன் பிக்சருக்கு உள்ள ஸ்கி ஸ்கின் டோன் எப்பவுமே வந்துருங்க இந்த மாதிரி. அதாவது அது வந்து அதிகமாக நமக்கு கார்ட்டூனில் பார்த்தோன்னா பிங்க் ஷேடு ஒரு மாதிரியான ஒரு ப்ரா லைட் ஆரஞ்சு ஷேடு அந்த மாதிரி தான் இருக்கும். நான் பண்ண தப்பே இதுதாங்க. முதல்ல மூஞ்சிக்கு இந்த முகத்துக்கு இந்த கலரை போட்டுட்டு அப்புறமா இந்த கண் வாயெல்லாம் போட்டிருக்கணும். அவசரப்பட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கண் எல்லாம் போட்டுட்டு அப்புறமா போட்ட உடனே என்ன ஆகிடுச்சு, கொஞ்சம் வந்து மூஞ்சி முகம் கொஞ்சம் கரடு முரடாக ஆகிவிட்டது. ஆனால் வந்து எல்லாருமே, ஆனால் அவங்க வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை விட என்ன வரணும் அப்படின்னு கேட்டாங்க. என் சிஸ்டர்லாம் பார்த்துட்டு, ஏண்டா இதை விட என்னடா வரணும் அப்படின்னாங்க. எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. இவங்க என்னடானா, இல்லை முகம் இந்த கலர் இல்லை, இது வேற ஒரு பெரிய ஆர்குமெண்ட் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து கேக்கு சூப்பராக இருந்ததுங்க. அப்புறமா எல்லாருமே அவங்க வீட்லேயும் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, சூப்பராக வரைஞ்சிருக்கிற, இதை விட இந்த குட்டி பையன் என்ன வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க மாமியார், அக்காவோட மாமியார் கூட சொன்னாங்க. நல்லாயிருக்கு, ரொம்ப சூப்பராக வரைஞ்சிருக்கிற அப்படின்னாங்க. அப்புறம் வீட்லேயும் பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னாங்க. இந்த கேக்கை எப்படியோ shinchan வரைஞ்சாச்சு. இனிமேல் யாராவது கேட்டால் இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இந்த சாக்லேட்டை, எப்போவுமே சாக்லேட் மீந்ததுன்னா கொஞ்சம் கார்னிஷ்காகவும் எக்ஸ்ட்ராவாக போட்டு ரெடி பண்ணிவிடுவேன். என்னென்னா நம்ம அடுத்தடுத்து கேக் செய்கிறப்போ ஒரு அர்ஜென்ட் நம்ம கேக்கு ஆர்டர் வரப்போ நமக்கு வந்து அதுக்குன்னு ஒரு டைம் அந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணி அது இதுன்னு பண்ணுறது ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி ஆகிடும். அதனால் எனக்கு வந்து இந்த இது செய்கிறப்பே கொஞ்சம் அதிகமாக போட்டு இதெல்லாமும் கூடவே சேர்த்து செஞ்சுருவேன். அதில் வந்து நான் வந்து கோல்டு இது வாங்கி வச்சுருந்தேங்க, கோல்டு ட்ரிப்பிங்ஸ் மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். கோல்டு டஸ்ட் பவுடர் கேட்டேன். அது ரொம்ப கா ரொம்ப ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம ரேராக செய்கிறதுக்கு இது வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ட்ரிப்பிங்ஸ் மாதிரி வாங்கி வச்சுக்கலாம், அதில் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து அது மென்மை லிக்விட் மாதிரி சேர்த்து தான் வந்து அதில் கொடுப்பாங்க அந்த சாக்லேட் மேலே கார்னிஷ்க்கு. அதனால் நம்ம இதையே வந்து வாங்கிக்கலாம், ட்ரிப்பிங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து அது என்னென்னா அந்த பவுடர் வந்து பறக்குங்க, அதனால் நிறைய வேஸ்டேஜ் ஆகும். இது வந்து நம்ம ப்ரஷ்ஷில் தொட்டு தொட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். அப்புறமா வந்து நம்ம பேர் வந்து வச்சாச்சுங்க. பேர் வைக்க தான் இடம் இல்லைங்க. நான் வந்து கொஞ்சம் தலையை ஒட்டி வேற வச்சுட்டேன். என்ன தலைமுடி இப்படி இருக்குது அப்படின்ட்டாங்க வேறு தூரத்துலேருந்து பார்த்துட்டு. ஐயையோ அது தலைமுடி இல்லை அது பேர் அப்படின்னு கிட்ட வந்து பார்த்துட்டு, ஆமாம் பேரை தான் நீ இப்படி வச்சிட்டியா அப்படின்னாங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, எங்கள் அக்கா வெட்டிங் டே அன்றைக்கி தான் அவன் ரெண்டாவது பையன் பிறந்தான். அதனால் அவங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்து வரும், ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் அது. அவங்க ஆனிவர்சரியும் வரும், இவனோட பர்த்டே, இவன் பர்த்டே அன்றைக்கி தான் அவங்க ஆனிவர்சரி வரும். அதனால் இந்த தடவை நம்ம என்ன பண்ணலாம், போன தடவை டோரேமானில் தான் நம்ம வைக்க முடியல, இது shinchan அதான் சொன்னேன் எனக்கு டைம் இல்லை, மழை வேறு, என்னால் வெளியே போக முடியல. இல்லைன்னா நான் என்ன யோசிச்சேன்னா இந்த shinchan குட்டியாக போட்டுட்டு நம்ம வந்து பக்கத்தில் அவங்க ஃபேமிலி டாப் ஃபேமிலி இருக்கும்ல அந்த டாப்பரை வாங்கி வச்சிடலாம். அவங்களோட இந்த டாப்பர் இருக்கும்ல அவங்க ஃபேமிலி மிட்சி நொஹாரா ஃபேமிலி இருக்கும், அந்த நாய்க்குட்டி இருக்கும், அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டா ஒரு ஸ்பெஷலாக இதுவாக இருக்கும், ஒரு ஃபேமிலி அக்கேஷன் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு யோசித்தேன். எனக்கு வெளியே போகவே முடியலங்க, நல்லா மழை அந்த டைமு, செய்யவே முடியல. அப்புறம் சரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நம்ம வந்து இதை முடித்தாச்சு. இப்போ இதை கொடுக்கும்போது நான் வந்து இதுக்கு மேலே ஹாப்பி பர்த்டே டாப்பரும், அதுக்கப்புறம் கீழே அவங்க பேர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம ஆனிவர்சரி டாப்பரும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண பீஸு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே அந்த மேங்கோவோட க்ரஷ் எல்லாமே சூப்பராக இறங்கி சூப்பராக இருந்ததுங்க. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ அடுத்து கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வரப்போதில்ல, அதுக்கெல்லாம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.